இவைக்கெல்லாம் பெரிய ஆச்சரியம், தாயவைக்கெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியம். தேரெழுத்த திருவிழா செய்தெல்லாம் உங்களுக்கு தெரியும். தேரெல்லாம் இழுத்த கோயில். அப்ப முந்தி உக்கினது தேர்.
தேர் நின்று உக்கினது.
சக்கரத்தை வச்சு வழிபாடுற கோயில் ஒன்று எங்களை இதுக்குள்ளேண்டா இதுதான். கண்ட பிள்ளைக்கு காட்சி கொடுத்தவர்.
பிள்ளைக்கு இதண்டபடியா நாமல் அவதான் எங்களுக்கு வழிவிட்ட தெய்வம்.
இதுதான் இந்த கோயிலோட உட்பகுதி. நாங்கள் உட்பகுதிக்கு இப்போ போக போகிறோம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் யாழ்ப்பாணத்தில் திண்ணவேலி என்ற ஒரு இடத்துல தான் நிற்கிறோம். குறிப்பாக சொல்லணும்னா Nallur பின்வீதி ஊடாக வரும் அந்த ராச வீதி பாதை போகிற பக்கத்தில் இருக்கிற ஒரு வாழையம்மன் கோயில் என்ற கும்பாபிஷேகம் சம்பந்தமான ஒரு காணொலி தான். அதாவது வரும் ஏழாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி இடம்பெற போகின்ற ஒரு கும்பாபிஷேகம். அந்த கும்பாபிஷேகத்துக்கு முதல் இரண்டு நாட்கள் இடம்பெறுகின்ற எண்ணெய் காப்பு சம்பந்தமான ஒரு விடயமும், அதோடு இந்த கோயில் கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்த கோயில் என்றும் இந்த வரலாற்றில் ஒரு அம்மா எங்களுக்கு குறிப்பிட்டதை நாங்கள் அறியக்கூடிய மாதிரி. அதோட இதில் ஒரு புலம்பெயர் நாட்டிலேருந்து வந்த ஒரு அம்மா ஒரு விடயம் ஒன்று மெய் சிலுக்கிற மாதிரி ஒரு விடயம் ஒன்று சொன்னாங்க. இந்த ஈழத்தில் இருக்கிற ஏனைய இடங்கள் எல்லாமே மூலஸ்தானத்தில் அந்தந்த கோயிலுக்குரிய கடவுளை தான் இருப்பாங்க. இந்த இந்த வாழையம்மன் கோயிலில் நேற்றைய தினம், அதாவது நாலாம் தேதி தினம் நாலாம் தேதி ஒன்பதரை மணி அளவில் தான் மூலஸ்தானத்தில் அம்மனை வச்சு வழிபடுறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இவ்வளவு காலம் ஒரு சிறு சக்கரம் என்ற ஒரு விடயத்தை வச்சு தான் இந்த மூலஸ்தானத்தில் வழிபட்டதாகவும் அம்மா குறிப்பிட்டது எனக்கு ஒரு மெய்சிலுக்கப்பட்ட விடயமாக தான் காணப்பட்டது. அதோட இந்த கோயில் காணொலியை நான் உள்ள எடுக்க உண்மையாகவே நிறைய விடயங்கள் ஒரு பிரம்மாண்டமாகவும் மெய்சிலுக்கத்தக்க வகையிலையும் உள்ள இருக்கிற சிற்ப வேலைகள் எல்லாமே ஒரு வித்தியாசமான பரிமாண முறையில் இருக்கிறதே எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. Raju view சேனல் யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. இதுதான் இந்த கோயிலின் முற்பகுதி. இந்த பாதை கிட்டத்தட்ட ராச வீதியை நோக்கி போகும். இது Nallur பின் வீதியை நோக்கி போகக்கூடிய பாதையில இடைநடுவில் இருக்கிற பூங்கொனி சோலைக்கு அருகாமை தான் இந்த கோயில் இருக்கு, வாழையம்மன் கோயில் என்பது. இந்த வாழையம்மன் கோயில் வாசல் பகுதி இதுதான். இதுக்கு உள்ள அதோட இந்த இதுன்ற பக்கத்து பகுதியில தட்சிணாமூர்த்தியோட பெரிய தட்சிணாமூர்த்தி சிலையோட தீர்த்தக்கணி இருக்கிறதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க உட்பகுதிக்கு போகும். இது கோயிலின் முற்பகுதி பாருங்க. கோயிலின் கோபுர வாசல் இதுதான் கோயிலினுடைய கோபுரம் பாருங்க. அதோட இன்னொரு விஷயம் இங்க சொல்லி ஆகணும் பாருங்க. எல்லாமே ஒரே ஒரே நிறத்துல தான் இருக்கு. அதாவது ஒரு செம்மஞ்சள், ஒரு மஞ்சள் நிறம் பாருங்க. அது மஞ்சள் ஒரு தொன்மையான ஒரு மஞ்சள் நிறம் ஒன்று பாருங்க. அந்த மஞ்சள் நிறங்கள தான் கோயில் முழுக்க இருக்குது. அதோட சிற்பங்கள் முழுவதுமே அதே கலர் மஞ்சள், வெவ்வேறுபட்ட கலர்கள் இல்லை. கூடுதலாக நீங்க பாருங்க, மற்ற கோயில்கள்ல ஒரே கலர் இருக்காது. சிற்பங்களுக்கான கலர் வேறையா இருக்கும். ஆனா இங்க ஒரே கலர்ல தான் இருக்கு.
வெளிப்புற தூண்களை பாருங்க, நல்ல அழகா இருக்கு. அதோட கோயில் உள் சிற்ப வேலைகளும் பார்ப்பதற்கு நல்ல அழகாக இருக்குது. இது திங்கட்கிழமை, வரும் திங்கட்கிழமை ஏழாம் தேதி தான் இந்த கும்பாபிஷேகம் இடம்பெறும் போது, அப்ப அதுக்கு முதலான எண்ணெய் காப்பு வேலைகள் தான் இப்ப தற்போது இடம்பெறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கோயிலில் உட்பகுதிக்கு போவோம். உட்பகுதிக்கு போறதுக்கு முதல் இதில் ஒரு கொடி நாட்டினபடி ஒரு மரம் ஒன்று வச்சிருக்கிறாங்க. மற்றது இன்னொரு விஷயம், வெளியிலேயும் ஒரு கொடி கம்பம் ஒன்று இருக்குது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அதுவும் மிக அழகாக இருக்குது பாருங்க. இது கோயிலோட முற்பகுதி. முற்பகுதியும் நல்ல சோலையாக நல்ல அழகாகவே இருக்குது. அதோட நீங்க இன்னொரு விடயம் பாருங்க, கோயிலை சுற்றி இருக்கிற தூண்களும் அதே கலர், அதே மஞ்சள் கலர்கள் ஆஹ் பூசப்பட்டு தான் காணப்படுது. இது சம்பந்தமா நாங்கள் ஏன் இந்த ஒரே விடயம் ஒரே கலர் இதையும் நாங்கள் உள்ள இருக்கிற பூசையாளர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். மற்றது முற்பகுதியில் ஒரு தாமரை கோபுரம் ஒன்று இருக்குது பாருங்க. சிறு பிள்ளைகள் எல்லாமே எண்ணெய் காப்பு வச்சுட்டு போறாங்க. அதோட இந்த தூண் பகுதியை பாருங்க. இந்த தூண் பகுதி எல்லாமே ஒரே கலர், இதே மாதிரி ஒரே கலர்லயே இருக்குது. நான் உட்பகுதி காட்டுறதுக்கு முதல் உங்களுக்கு நான் இந்த கோயிலோட வெளிப்பகுதியை காட்டுறேன். மற்ற இஞ்சி ஒரு சிற்பம் ஒன்று இருக்கு, சேம் அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி அதே வேலைப்பாடுகளோட அதே நாலு தூண்களோட அதே சிற்ப வேலைகளோட தான் இதுவும் இருக்குது பாருங்க. ஒரு அம்மாவோட எண்ணெய் காப்பு வைக்க போறாங்க. மற்ற இது ஆஞ்சநேயரா பாருங்க. மற்றது என்னோட விடயம் வெளிப்பகுதியில இருக்கிற சிற்பத்தை பாருங்க. இதுல தான் அந்த மணி இருக்குது, மணியை சுற்றி இருக்கிற சிற்பத்தை பாருங்க. இந்த சிற்பங்களும் அவ்வளவு அழகாக இருக்குது. கோபுரத்தை பாருங்க, அப்பா என்ன அழகா இருக்கு என்ன இந்த கோபுரம் பாருங்க. உட்பகுதிக்குள்ள வந்துட்டோம். இந்த உட்பகுதியில இருக்கிற மேல இருக்கிற அலங்கார வேலைகளை பாருங்க. எல்லா பகுதியிலையும் மேல வெள்ளை கலர் பூசப்பட்டு ஒரே அலங்காரமா தான் காணப்படுது. மற்றது வெளியில இருக்கிற சிற்பங்களை பாருங்க.
இப்போ காலையில் எல்லாருமே வந்து எண்ணெய் காப்பு வச்சு கொண்டு போகிறத எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சேம் அதே அதே பகுதி இது வெளியில் இருக்கிற இந்த அலங்கார வேலைப்பாடுகள் இனிவரும் காலங்கள் இடம்பெற போகிற அந்த கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள் தான். இங்கே தான் அந்த பூசைகள் எல்லாம் இடம்பெற்று கும்ப தண்ணீர்கள் எல்லா கடவுளுக்கும் பார்க்கப்பட்டு அந்த கும்பாபிஷேக ஏற்பாடுகள் இடம்பெறும். அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே ஒழுங்குமுறையாக நடைபெறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இதுதான் இந்த கோயிலோட உட்பகுதி. நாங்கள் உட்பகுதிக்கு இப்போ போக போகிறோம். வாசல் பகுதி பாருங்க, வளமையான கோயில் மாதிரி அந்த வாசல் பகுதி அந்த கதவுகளே அவ்வளவு கம்பீரமா நல்ல அழகான கதவுகள் எல்லாம் இருக்குது. அதோட மேல் பகுதி சிற்பங்களை பாருங்க, ஒரு வித்தியாசமான முறையில் தான் பொறிக்கப்பட்டிருக்குது. அதோட உள்ள கோயில் உள்ள வரைக்கும் வளமையா எல்லா கோயில்களுமே உள்ள ஒரு ஒரு வித்தியாசமான முறையில இருக்கும். அதாவது கூரைகள் எல்லாமே அவ்வளவு உயரமான பகுதிகளா இருக்காது. ஆனா இங்கே இருக்கிற கூரைகள் எல்லாமே பாருங்க, கிட்டத்தட்ட உயரமான பகுதிகளோட மேல கண்ணாடிகளும் பொருத்தப்பட்டிருக்குதான் எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக இந்த கோயில்களின் சிற்ப வேலைகள் கலர்கள் எல்லாமே கூடிய அளவு ஒரே மாதிரி தான் இருக்குது. அதே மஞ்சள் கலரும் அதே இது என்ன கலர்னு சொல்றது கருப்பா இல்லையா, இதே கலர்கள் மட்டும்தான் பூசப்பட்டிருக்கிறத எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ள எல்லாருமே வந்து அந்த கும்பாபிஷேகத்துக்கான வேலைப்பாடுகளும் நாள் இடம்பெறுது. மற்றது மக்கள் எல்லாருமே வந்து அந்த எண்ணெய் காப்பு வைக்கிறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
தூரத்தில் சின்ன பிள்ளைகள் குடும்பங்கள் எல்லாருமே இணைந்து எண்ணெய் காப்பு வைக்கிறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இதில் பாருங்க, துவார பாலகர் நாலு தூண்களையும் தூக்கி பிடிக்கிற வண்ணம் ஒரு சிற்பம் செய்திருக்கிறாங்க. அதுவும் பார்ப்பதற்கு கண்ணுக்கு அவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கு. அதோட கோயிலுக்கு இருக்கிற உள்ளுக்கு இருக்கிற அனைத்து சிற்ப வேலைகளும் வண்ண பூச்சிகளும் கண்ணை குளிர்ற வண்ணமே இருக்கின்றது. அதோட தூண்களில் உள்ள வண்ண பூச்சிகளாக இருக்கலாம், சிற்பங்களாக இருக்கலாம், அனைத்துமே பார்ப்பதற்கு அவ்வளவு தத்ரூபமாகவும் அழகாகவும் இருப்பதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாமே கோயில் உட்புற வாசல்ல இருக்கிற தூண்கள் அனைத்துமே பார்ப்பதற்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாகவே இருக்கின்றது.
பாருங்க, ஸ்ரீ பால கணபதி என்று அவ்வளவு நல்ல அழகான சிற்பம். அந்த கணபதியை பாருங்க வடிச்சிருக்கிறாங்க. அதோட என்ன காப்பு வச்சு அப்படி பார்க்க அழகா இருக்குது. பாருங்க, உட்பகுதி முழுவதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். மற்றது வெளிப்பகுதியில கேணி பகுதி இருக்கு, நான் அதை இறுதியில நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆஹ் அவ்வளவு பார்ப்பதற்கு எனக்கு உண்மையாவே சிறிய கோயிலா இருந்தாலும் நல்ல அழகாக இருக்குது. பாருங்க, இந்தியால வெங்கடேச பெருமாள், ஸ்ரீ ஆண்டாள், அந்த சிற்பங்கள் இருக்குது. அங்க அதுல ஃபேமிலியாக குடும்பமாக சேர்ந்து அவங்க தங்களுடைய எண்ணெயை வைக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கோம்.
மற்றது இஞ்சாலயம் ஒவ்வொரு பகுதி ஒவ்வொரு கடவுள் இருக்கிறது எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ சண்முகநாத சுவாமி என்று இது எங்களுடைய முருகன். இஞ்சால் பகுதியில் மகாலட்சுமி என்று பாருங்க. இது சிவகாமி சமேத நடராஜ பெருமாள். இங்க இன்னொரு வித்தியாசம் ஒன்று நான் சொல்லணும் என்னன்னா, இப்ப நாங்க ஒரு கோயிலுக்குள்ள போகணும்னா எல்லாருக்கும் எல்லா சிற்பங்கள் எல்லா கடவுளுடைய பெயரும் தெரியாது. ஆனா இங்க எல்லா கடவுளுடைய பெயர்களும் பொறிக்கப்பட்டிருக்கிறபடியா நாங்க அந்த கடவுள் யாருன்றதையுமே சுகம் அதை இலகுவாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது பாருங்க, இஞ்சால அதாவது கிழக்கு பக்கம் கிழக்கு பக்க வாசல்ல ஒரு வாசல் இருக்கு. இந்த வாசலூடாக வெளியிலையும் சின்ன ஒரு துளசி வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு. இது துளசி வச்சிருக்காங்க. அந்த துளசி வைக்கிறதுக்கும் அவ்வளவு அழகாக அந்த சிற்பங்கள் பொறிக்கப்பட்டு அழகாக செஞ்சிருக்கிறாங்க. மற்றது இன்ஷாலா சின்ன ஒரு தொட்டி, அதாவது பூ பூக்கன்று உள்ள தொட்டிகள் இருக்கு. மற்றது வெளிப்பகுதிகளும் ஒரு கொஞ்சம் சோலையாக அழகாக இருக்கிறது எங்களால் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது இந்த சிற்பத்தின் வேலைப்பாடுகளை பாருங்க, அவ்வளவு அழகாக இருக்குது. மற்றது இன்ஷால இருக்கிறது ஸ்ரீ ஐயப்பன் அவர்கள். இப்பவும் மக்கள் கூட்டம் வந்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாருமே எண்ணெய் காப்பு வச்சு கொண்டிருப்பதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸ்ரீ சந்திரதேவர் பாருங்க, ஒவ்வொரு தூண்களும் அவ்வளவு அழகாக இருக்குது. பார்ப்பதற்கு ஒரு கம்பீரமான ஒரு தோற்றம் அப்படியே அப்படியே தெரியுது. நாங்கள் இப்போ பார்க்க போகிறது மூலஸ்தானம். இந்த மூலஸ்தானத்துக்கு முன்னுக்கு பாருங்க, ஸ்ரீ மந்திரவாகி தேவி என்ற ஒரு சிற்பம் ஒன்று இருக்கின்றது. அதே மறுபுறமும் ஒரு சிலை ஒன்று இருக்குது, ஸ்ரீ ராஜமாதங்கி தேவி என்ற இருபுறமும் உள்ள சிலை. சிலையோடு மேலில் இருக்கிற அவ்வளவு தூண்களில் உள்ள சகல சிற்ப வேலைகளும் அவ்வளவு அழகாகவும் இருக்குது. மற்றது மூலஸ்தானத்துக்குள்ள தான் இந்த ஸ்ரீ சக்கரத்தை வச்சு வழிபடுற ஒரு விடயம் ஒன்று ஒரு அம்மா எங்களுக்கு கூறியிருந்தாங்க. அதோட இப்போ நேற்றைய தினம்தான் உள்ளுக்குள்ள எங்களுடைய அம்மனை வச்சு வழிபடுறதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, அம்மனுக்கு செய்கிறாங்க, எண்ணெய் காப்பு வைக்கிறாங்க. இதுதான் அந்த சக்கரம். இந்த சக்கரத்தை தான் முன்னைய தினம் எல்லாமே ஒரு பாரம்பரியமாக வச்சு வழிபடுறாங்க. இப்போதான் இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அம்மனை வச்சு வழிபடுறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார அடி பக்தர்கள் எல்லாருமே எண்ணெய் காப்பு வைக்கிறதையும் எங்களால் வடிவாக அழகாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மை பாருங்க, அவர் குடும்பமாக சேர்ந்து சின்ன பிள்ளைகள் எல்லாமே எண்ணெய் காப்பு வச்சு கொண்டிருக்கிறாங்க.
பாருங்க, அமைச்சர் சந்திரசேகர் அவர்களை கோயிலுக்குரியவர்களை வரவேற்கிறார்கள். பாருங்க, இதுதான் இந்த கோயிலின் வெளியில இருக்கிற தீர்த்த கிணறு. இப்ப இந்த தீர்த்த கிணறுல தான் இப்ப புதுசா இடம்பெறப்போது ஐயா எல்லாரும் வராங்க. மற்றது இந்த சிலை தான், இவர் தான் எங்களுடைய தட்சணாமூர்த்தி.
வணக்கம், என் பேர் நிர்மலன் சாந்தி.
அம்மாட பேர்? எங்கிருந்து வாரீங்க?
நான் எந்த எந்த அயல் தான் இது. நான் நான் தற்சமயம் இப்போ இருபத்தஞ்சு வருஷமா சுவிட்சர்லாந்தில் வசிக்கிறேன்.
ஆ ஓகே, நல்ல விடயம். என்னண்டா இந்த ஒரு கோயில், அதாவது வாழை அம்பாள் என அழைக்கப்படுற இந்த கோயில் நிறைய ஆண்டுகள் சொல்றாங்க, பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு காலம் நிறைய ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் இடம்பெறுது.
எங்களுக்கே தெரியாத காலம், எங்களுக்கே தெரியாத காலம். ஓம் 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 ஓம்.
இந்த ஆலயத்தை வாழை அம்பாள் என்று அழைக்கப்படுறதுக்கு என்ன காரணம்?
வாழையம்மன் இது வந்து ஒரு ஒன்பது வயது குழந்தை தான் வாழையம்மன்ன்றது. அப்போ அது அந்த சின்ன பிள்ளைய வச்சு எங்கட இதுக்குள்ள வந்து ஆயுர்வேத வைத்தியர்கள்லாம் நிறைய இருக்கிறார்கள். எங்களோட சொந்தக்காரரே முழுக்க வைத்தியத்துறை தான், ஆயுர்வேத வைத்தியம். அவை வந்து இந்த தெய்வத்தை வச்சுதான் அவை வணங்கி அந்த ஆயுர்வேத முறைப்படி ஆயுர்வேத வைத்தியங்கள் எல்லாம் செய்தது. அந்த இதை நிறுவினவரே ஒரு ஆயுர்வேத வைத்தியர் தான். அப்படி வந்து உருவாக்கி அவர் அதை பிரசித்த செய்து ஊர் மக்களுக்காக நிறுவின கோயில் தான் இது.
இது ஆ வாழை அம்பாளாண்டு அதால தான் அப்படி சொல்றவாங்க.
அதான் ஆமா.
மற்றது இன்னொரு விடயம் கேட்டாகணும், நிறைய ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கும்பாபிஷேகம் இடம்பெறது. அதோட ஆலயத்தை பற்றி அந்த ஸ்ரீ சக்கரம் வச்சு வழிபடுறது, மூலஸ்தானத்துல அம்மனை விட்டு ஸ்ரீ சக்கரம் இப்பதான் அம்மனை வச்சு வழிபடுறாங்கன்னு சொல்றாங்க.
ஓம் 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 ஓம்.
அப்ப அதுண்ட வழிபாட்டு முறை பற்றி
ஸ்ரீ சக்கரம் வந்து அது எத்தனையோ அவ அது வந்து ஒரு குழந்தை தெய்வம் தானே. ஸ்ரீ சக்கர நாயகி என்று தான் இவ சொல்ற, ஸ்ரீ சக்கர நாயகி என்று. அவ வந்து தாய்க்கு தாயாகவும் பிள்ளைக்கு பிள்ளையாகவும் தோழிக்கு தோழியாகவும் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரு நிவாரணி அவ. அவ வந்து எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரு நிவாரணி. அவனோட சக்தி பெருசு, அவனோட சக்தி பெருசு. அதால அந்த காலத்துல அந்த நிறுவினவர் வந்து இதுல நல்ல கூட பற்றுதல், அவர் வந்து ஒரு வைத்தியர் ரெண்டு வழியா பற்றுதல். இதையே வச்சு வணங்கி இந்த எங்கட இதுக்குள்ள வந்து ஸ்ரீ சக்கர நாய் இல்ல, சக்கரை வச்ச கோயில் எதுவும் இல்லை. வேற வேற அம்மன் கோயில் எல்லாம் இருக்குது. ஆனா சக்கரத்தை வச்சு வழிபாடுற கோயில் ஒன்று எங்களை இதுக்குள்ளேண்டா இதுதான் வாழையம்மன் ஆலயத்துலதான்.
இந்த வாழையம்மன் ஆலயம் தான்.
அவ வந்து எங்களை எங்களை ஒரு அக்காண்ட பிள்ளைக்கு காட்சி கொடுத்தவ.
நிறைய ஆண்டுகளா?
எங்களோட உண்மையான இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஆறு வருஷம்.
நேரடியா காட்சி கொடுத்தவ என் மகளுக்கு தான்.
இப்ப இதுல வந்து
ஆ, உங்களோட மகளுக்கு தான்.
ஓ,
இப்ப இங்க இதுல வந்து கோயிலுக்கு உள்ளுக்கும் தீர்த்த கிணறு இருந்தது. கோயில் வந்து பழைய கோயில், தீர்த்த கிணறுக்கு பக்கத்து, அதுல தீர்த்த கிணறு உள்ளுக்கு இருக்குது. அதுக்கு பக்கத்து ஒரு பவள மல்லிகை மரம், பெரிய மரம். அப்ப இவ வந்து இவ கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒரு உடல் அளவில் கொஞ்சம் மேலாம இருந்தப்ப இன்னொரு அக்காவோட மகளோட சும்மா பூசைக்கு வந்தவ.
ம்.
சும்மா பூசைக்கு வரும்போது அவன் என்ன செய்யறா, அங்க பூசை நடந்தோன்றிருக்க இவ வந்து வெளியால வந்திருக்கிறா. எங்களோட சின்ன பிள்ளை வெளியால வந்திருக்கிறா. வந்துட்டு அப்படியே அங்க போனா அந்த மரத்துக்கு கீழே போயிருக்கிறா. அதுக்கு கீழே அம்மன் வந்து பச்சை பாவாடையோட சின்ன பிள்ளையா கொலுசெல்லாம் கட்டி பொட்டெல்லாம் வச்சு இவக்கு காட்சி கொடுத்துருக்கு.
சின்ன பிள்ளை
அப்ப இவ வந்து உடனே கேட்டிருக்கிறா, அக்கா இஞ்சி ஒரு சின்ன பிள்ளைய வச்சு வளர்க்கினமுண்டு. அப்ப அவ அதை பெருசா இருக்கல, நீ வா இங்க வந்து தீபத்தை கும்பிடுண்டு தீபத்தை குட்டி கும்பிட்டுட்டு போயிட்டாங்க வீட்டை. போனோடனே அவ வந்து அவவோட பின்னுக்கு வீட்டு வாசல் வரைக்கும் போயிட்டா. அங்க போனோடனே அவ கேட்டுக்குவா, இஞ்ச அந்த பிள்ளைய இன்னும் இஞ்ச வீட்டை வந்து நிக்கண்டு. இப்ப இவைக்கெல்லாம் பெரிய ஆச்சரியம், தாயவைக்கெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியம். அப்ப பிறகு கேட்டா மனத்துல ஒரு பயம் இருக்கும் தானே. அப்ப இன்னொரு ஒரு இதா ஒரு குறி சொல்ற வேற மாதிரி ஒரு அவர்கிட்ட கேட்டா அவர் போய் சொன்னாராம், அது ஒன்றும் இல்லை, அம்மா தான் வந்து அதுல இருந்து அந்த பிள்ளைக்கு காட்சி கொடுத்தவ சுவம்.
பிள்ளைக்கு சுகம், அதுல இருந்து பிள்ளை சுகப்பட்டது.
அதால எங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு நல்ல நம்பிக்கை
எங்க ஓ எங்களுக்கு அவதான் அந்த பிள்ளைக்கு இதண்டபடியா நாமல் அவதான் எங்களுக்கு வழிவிட்ட தெய்வம்.
தெய்வம்.
அப்படியே வழிபட்டு கொண்டே இருக்கிறோம்.
அதுல இருந்து நாங்களும் ஒரு பூசைகளும் செய்து ஆடிப்பூர திருவிழா செய்யறது.
ஓ
இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு மேல வரும் ஆடிப்பூரம் பெருசு, ரெண்டு வருஷம் பெருசா ஆடிப்பூர விழா நடந்தது.
ஓ
இங்க
ஆ, மற்ற இவ்வளவு காலம் இங்க பூசைகள் எதுவுமே இடம்பெறவில்லையா?
தூக்கி வச்ச அப்புறம் கொஞ்ச காலம் இந்த பூசை நடந்தது, கோயில் மூடினாண்டு இல்ல, தொடர்ந்து பூசை நடந்தோன்னு இந்த வேலை இந்த கதை.
ஆ நடந்த ஓ
அவர் வச்சிருந்தவர் வந்து எங்களுடைய ஆக்கள்ல, அவர் வந்து எங்களுடைய ஆக்கள் தான். ஆனா எங்களுடைய ஆக்கள்ல நம்பிக்கை இல்லாத அந்த கொடுக்க விருப்பம் இல்லாத நம்பிக்கை தான் இப்படி இங்கால ஒரு பேசி கொடுத்தவை அவைண்ட வழி நடத்தெல்லாம் நடக்கணும் என்னாலும் அம்மாள்னு சொல்லி.
கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகள் பழமையான கோயில்.
ஓ மேம் எங்களுக்கு அறிஞர்
எங்களுக்கு எங்களுக்கு அரியா காலம். அப்ப எங்களுக்கு
அறியா காலம்.
காலம்
அரியா காலம். நான் அம்மாவோட வாடுறது முன்னுக்கு தன்றது. அதுல அந்த சிவலிங்க மரம் அப்புறம் ஒரு அளவான மரம் நாங்க பார்க்கும்போது அதுல பூ பொறுக்கிறது, பவள மல்லிகை பொறுக்கிறது, பொங்கல் போட்டி கொடுக்கறது, அப்படி தேரெழுத்த திருவிழா செய்தெல்லாம் உங்களுக்கு தெரியும். தேரெல்லாம் இழுத்த கோயில். அப்ப முந்தி உக்கினது தேர் நின்று தே.
தேர் நின்று உக்கினது
அப்ப முந்தி மூலக்கச்சேரி அந்த விலாசினி என்று சொல்லி முந்தி அவை அவை இந்த நாட்டியம் எல்லாம் நடக்கும் இரவிரவு. பெரிய அளவில் நடந்தது திருவிழா, பெரிய அளவில் நடந்தது. பிறகு ஒவ்வொரு பங்குனி திங்களுக்கும் அந்த பானக்கம் என்று சொல்லி அந்த இது கொடுப்பின அந்த என்னன்னு சொல்றது கஞ்சி அதெல்லாம் கரைச்சி இந்த வீதி வீதி இதுல முழுக்க பெனை தான் முந்தி நின்றது.
கஞ்சி
அதுல அந்த புலா செய்து அதெல்லாம் போடுவேன்னா அதுக்கு வேண்டி கொடுக்க. அப்ப எல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில அடிபட்டு முன்னுக்கு ஒரு இழந்த மரம் இழந்த புழுக்கம் மரம் போனோம். அது வரலாறு கணக்க சொல்லில் அடங்காது.
ஆஹ் மற்றது இப்ப இப்பதான் அம்மனை உள்ள வச்சு மூலஸ்தானத்துல வச்சு வழிபடுறாங்க.
மூலஸ்தானத்துல வச்சு நேற்றே தான் இதுல இருந்த அம்மா நேற்று தான் உள்ள போனோம்.
ஒன்பது நாற்பதுக்கு போனவ
ஒன்பது நாற்பதுக்கு
ஆஹ் அப்ப நேற்றைய தினம்தான் அம்மனே மூலஸ்தானத்துல வைக்கப்பட்டிருந்தது.
ராத்திரி.
அப்ப இவ்வளவு காலம் ஆஹ் அப்ப இவ்வளவு காலம் சக்கரத்தை வச்சு மட்டும்தான் வழிபட்டது.
ஸ்ரீ சக்கரம் சக்கரம் கொண்டு வச்சுட்டு நான் முதல்ல ரெண்டு நாளை முதல் எழுந்தருளி அம்மன் வந்து நேற்று தான் போனோம்.
ஓ, ராத்திரி ஒன்பது நாற்பதுக்கு தான் அவ
ஒன்பது நாற்பத்தஞ்சுக்கு தான் அவ கொண்ட வச்சது. அப்ப அது எல்லாருக்கும் அது பெரிய ஒரு என்னன்னு சொல்றது, அது சொல்லல அடங்க சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. நாங்கள் அழுதே விட்டோம்,
நாங்கள் அவன்ற சக்தி சொல்ல முடியாது,
எங்களால சொல்லவே இயலாது.
ஆஹ்
வாயால சொல்ல இயலாது, உணர்வால தெரியும்.
மற்றது இன்னொரு விடயம் கேட்டே ஆகணும். கூடுதலாக இந்த கோயில் ஒரே ஒரு கலர், அந்த மஞ்சள் கலர்ல மட்டும்தான் வர்ணங்கள் பூசப்பட்டிருக்கு. கூட சில இடங்களில் ராஜகோபுரம் முழுக்க வர்ணங்கள் பூசப்பட்டிருக்கிறது அந்த ஒவ்வொரு பட்ட வர்ணங்கள். இது மட்டுமே ஒவ்வொரு ஒரே கலர், அந்த மஞ்சள் கலர்ல. அதுக்கு ஏதாவது ஐதீகம் அப்படி இருக்கா?
தெரியல என்னன்றது தெரியல.
என்னன்னு தெரியல.
அதை இப்ப செய்தவே எத்தனை அதை என்னன்னு கேட்கணும்.
தெரியல.
அதை ஐடியா
ஆஹ் அதுக்கு ஏதாவது வரலாறு அப்படி இல்லை
ஆஹ் இல்லையப்பா.
இல்லை இல்லை இல்லை.
இல்லையா?
இது முந்தி கோபுரம் இல்லாம இருந்த கோயில் தான்.
உம் இப்பதான் கோபுரத்தோட. மற்றது கூடுதலாக
இதுக்குள்ள வந்த கணக்கு தெய்வம் முந்தி இல்ல. ஆதிமூலம் உண்டு, ஒரு அம்மன் வாசல் உண்டு, பின்னால பிள்ளையார், இங்கால வசந்த மண்டபம், வைரவர், அவ்வளவு அந்த வேற தெய்வங்கள் வேற தெய்வங்கள் ஒன்றும் இல்லை இதுக்கல்ல.
இப்பதான் எல்லா தெய்வங்களும்.
இவ்வளவு இவ்வளவு தெய்வமும் தான் இருந்தது.
வேற என்ன வரலாறு இருக்கு இந்த கோயிலுக்கு?
வேற அம்மா இது என்ன சொல்லுவோம், பொழுதுபட்ட ஒரு தடவை இங்கால வார இல்லை. எங்கட அம்மாவை சொல்லுவினம், அம்மன் வெள்ளை சீலை கட்டி சலங்கையோட
இப்பவும் அப்படியா?
இதுக்கெல்லாம் என்னன்னு தெரியல. இப்ப வந்து காலங்கள் மாறி எல்லாமே இந்த மாறிட்டு தானே.
ஆனா எங்களுக்கு அந்த பிள்ளைய காட்சி கொடுத்த டைம் சலங்கை சத்தம் கேட்கறது கேட்கறது சலங்கை சத்தம்
வீட்டுல கேட்கறது வீட்டுல கேட்கறது.
அது உண்மையாவே ஒரு உண்மையா அப்படியான கான்
அதுல இருந்த அந்த பிள்ளைக்கு நல்ல நம்பிக்கை. அவள் அம்மனுக்கு தான் எது உண்டு வரைக்கும் லண்டன்ல இருக்கிறா. அவக்கு எல்லாம் எல்லாம் அம்மா நல்லா இதண்டுட்டா. அந்த பிள்ளை அண்டுல இருந்து இண்டு வரைக்கும் அம்மனுக்கு தான் செய்வாள், வேற ஒன்றுக்கும் செய்ய.
வேறு ஒரு தெய்வத்தையும் செய்ய மாட்டான்.
ஆனா அவ எதுவும் சொன்னாவோ சொன்னபடி நடக்கும்.
இப்பவும்
இப்போ
அம்மா இந்த இடத்த போகாத எங்கொண்டு சொல்லி சொன்னா,
அதோட இந்த இடத்துக்கு என்ன பேர்?
இந்த இடம் இந்த வாலையம்மன் கோயில். இது வந்து திருநெல்வேலி கிழக்கு.
இந்த வீதி என்ன அழைக்கிறவங்க?
இது ராமலிங்கம் வீதி, ராமலிங்கம்
ராமலிங்கம்
ராமலிங்கம் வீதி.
வீதி,
என்ன அது கூட அந்த
மேடமா.
ராமலிங்கம்.
ராமலிங்கம் வீதி என்றது பழைய
அது அதுவும் அவன் இவேண்ட இந்த இவேண்ட வழித்தோன்றல்ல வந்த ஆக்களின் பேர் தான்.
பெயர் தானே என்ன?
ஓ
உண்மையாவே நிறைய ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கோயில் ஒரு கும்பாபிஷேகம் இடம்பெறது இந்த இடத்துக்கே ஒரு பெரிய ஒரு செல்வ செழிப்பு என்ன.
ஒரு பெருமை பெருமை உண்மை எங்களுக்கு பெரிய ஒரு செல்வழிப்போ சொல்லி அடங்காது.
செல்வ செழி சொல்லில் அடங்காது.
எங்கட ஊர்ல இப்படி ஒரு கோயில் வர நாங்கள் என்ன சொல்லுவோம், கனவுல நினைக்க முடியாது. என்ன
ஏன்னா நான் உள்புறம் எல்லாம் காணொலி எடுக்க பார்த்தேன்னா அவ்வளவு பிரம்மாண்டமாகவும் அதோட ஒரு ஒரு விடயம் ஒன்று பார்த்தோன்னா உள் வாயில மேற்புறத்துல அந்த வெளிச்சத்தை கொண்டு வர்றது கண்ணாடிகளால
கொண்டு வரத்துக்கு அதான் அது இது வந்து என்ன சொல்ல உங்களுக்கு சுருக்கமா சொல்ல போனா வெளிநாட்டு ஸ்டைல்ல செய்திருக்கிறான்.
ஆஹ்
இப்போ கூட வந்து அங்கால லண்டன் அங்கால பக்கம் எல்லாம் இப்படித்தான் கோயில், Canada எல்லாம்.
செய்திருக்கிறாங்க.
ஆனா சுவிஸ்ல இந்த அளவுக்கு இப்படி செய்ய, சுவிஸ்ல வந்து ஒரு கட்டடத்துக்கு தான் இருக்கு. ஒரே ஒரு கோயில் கோபுரத்தோட இருக்குது. சுவிஸ்ல வந்து ஒரே ஒரு அம்மா, அது ஒரு மனோன்மணி அம்மன், அது கோபுரத்தோட இருக்கு. மற்ற எல்லாம் சுமார் பில்டிங்குள்ளதான் இருக்கு. இன்னொரு கோயில் கட்டு சிவன் கோயில் கட்ட துவங்கி இருக்கிறேன். ஆனா இது வெளிநாட்டு ஸ்டைல தான், லண்டன் அங்கால இருக்கிற மாதிரி ஸ்டைல்ல செய்திருக்கிறேன்.
வேற என்ன விடயம் இருக்கு சொல்றதுக்கு? அவ்வளவுதான்.
வேற என்னத்த சொல்றது, இனி மேலும் மேலும் அதான் மேலும் மேலும் வளர ஓடும், அதான் எங்களோட விருப்பம்.
ஆஹ் வேற இதைத்தான் திருப்பி திருப்பி நாங்க இதைத்தான் இன்னும் மேலும் மேலும் மேலும். வளரோடும்,
நாங்கள் வர ஓடும், அவருக்கு தொண்டுகள் செய்ய வேணும், எங்களால் உதவிகள் செய்ய வேணும்.
நாங்கள் அவத்தோடு செய்வோடும், எங்களாலான உதவி கொடுக்கணும்.
அவ்வளவுதான் நாங்கள் கேட்டுக்கொள்றது அம்மனை. எங்களுக்கு அம்மன் என்ன சொல்லுங்க.
மற்றது அவக்கு டோபி, நாங்கள் தான் சாக்லேட் படைச்சது.
ஆ அவக்கு அவக்கு வந்து எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. நான் ஒவ்வொரு வருஷம் வரும்போதும் நிறைய சாக்லேட்டோட பாருனா நம்மகிட்ட. ஏன்னா ஆடிப்பூரம் நான் தான் செய்யணும். நெடுங்க இருக்கும்போது அங்கே இருக்க இப்போ கும்பாபிஷேகம் இப்போ கும்பாபிஷேகம் சொல்ல பிரச்சனை எங்களுக்கு என்னென்னு தெரியலை தெரியலை தெரியலன்னு விட்டுட்டேன். நான் இப்பவும் Nallur திருவிழா அண்டித்த ஆடிப்பூரத்தை அண்டித்த நீங்கள் வாரினேன். அப்போ இவர் வாரவழியே இவர் இப்போ நீங்கள் அவர் ஆகஸ்ட்டுக்கு வாரண்டா போல நான் சொன்ன முதல் எனக்கு நீங்கள் முதல் போட்டு விடுங்க டிக்கெட்டு என்று. அப்போ நான் டிக்கெட் ஓகே பண்ணிட்டேன். ஓகே பண்ணி ரெண்டோ மூன்றாம் நாள் சொல்கிறா ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் என்று. எப்படி இருக்கும் மேடம், எதிர்பார்க்காத ஒன்று. அப்போ எனக்கு அது கேட்டதுல இருந்து பெரிய ஒரு சந்தோஷம்.